Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக இருக்க மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கியமான புதிய அறிவிப்பு ஒன்று தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா திமுகவோட தேர்தல் வாக்குறுதியில் மிக முக்கியமான ஒரு வாக்குறுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகளிருக்கு மாதம் மாதம் 1000 கொடுக்கக்கூடிய உரிமை தொகை திட்டம் தான். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா கடந்த, அதாவது 2023 செப்டம்பர் 15ஆம் தேதி வந்து இதை தமிழகத்தில் நடைமுறைப்படுத்தினாங்க. ஸோ இதை நடைமுறைப்படுத்தி இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் 1,16,00,000 ஏழை எளிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மகளிருக்கு பார்த்தீங்க அப்படின்னா மாதம் மாதம் 1000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு 13 தவணை வந்து செலுத்தியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்தை விரிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த 4 to 5 மாதங்களாக பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு தரப்புலேருந்து ஆலோசனைகள்லாம் நடத்தப்பட்டு வருகிறது. ஸோ அதிகபட்சமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் 2 கோடி பயனாளிகள் இணைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஏற்கனவே அறிவிச்சிருந்தார். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு ஒரு நியூஸ் ஒன்று சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, வரும் ஜனவரி மாதம் முதல் ration card வைத்துள்ள அனைத்து மகளிர்களுக்கும் ரூ. 1000 மகளிர் உரிமைத்தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் KKSSR Ramachandran வந்து அறிவிச்சிருக்காரு. ஸோ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜனவரி 2025 முதல் ration card உள்ள அனைத்து மகளிர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உரிமைத்தொகை 1000 வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த திட்டத்தில் இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 1,16,00,000 மகளிர்கள் மாதம் மாதம் இந்த 1000 ரூபாய் உரிமைத்தொகை வந்து பெற்றிருக்காங்க. ஸோ இதில் தகுதி இருந்தும் பார்த்தீங்க அப்படின்னா பலருக்கு இந்த 1000 மகளிர் உரிமைத்தொகை மாதம் மாதம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு புகார் எழுந்து வந்த நிலையில் அனைத்து மகளிர்களுக்கும் ஜனவரி மாதம் முதல் இந்த 1000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான விண்ணப்பங்கள் ஜனவரி முதல் வாரத்திலிருந்து விநியோகிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த விநியோகிக்கப்படும் விண்ணப்பங்கள் நம்ம பூர்த்தி செய்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக பிப்ரவரி மாதத்திலிருந்தே அவங்களுக்கான 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ புதுசாக கார்டு வாங்கியிருக்கிறவங்க நிறையா இருக்காங்க. அதாவது புதிதாக திருமணமானவங்களாக இருக்கட்டும், அது போக பார்த்தீங்க அப்படின்னா புதிய கார்டுக்கு விண்ணப்பித்தவங்க, அவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா மேலும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முதியோர் உதவித்தொகைக்கு விண்ணப்பித்து ஆணை பெற்றுள்ள அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி மாதம் முதல் முதியோர் உதவித்தொகையும் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் OAP பணத்துக்கு, அதாவது முதியோர் உதவித்தொகைக்கு விண்ணப்பிச்சு ஆணை பெற்றிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ஜனவரி மாதம் முதலே அந்த அமௌண்ட்டு வந்து உங்களோட வங்கி கணக்கில் செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜனவரி மாதம் வரக்கூடிய இந்த மகளிர் உரிமை தொகை திட்ட விண்ணப்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி அப்ளை பண்ணவங்களும் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் இதுக்கு முன்னாடியே வந்து தகுதி இருந்து உங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அதுக்கான ப்ரூஃப் வச்சு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. புதிய ration card வாங்கினவங்களும் விண்ணப்பிக்கலாம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா தரவுகளில் கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபஸ்ட்டு டைம் அப்ளை பண்ணப்பவே வந்திருக்கும். ஸோ அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம். புதிய ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஸோ அனைத்து மகளிர்களுக்கும் இந்த உரிமைத்தொகை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வெளியான இந்த அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய அறிவிப்பு அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.